இளைப்பாறுகிற காலம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அதிகாலை துவங்கி நள்ளிரவு வரை ஓடிக்கொண்டிருக்கிறேனே, எனக்கு எப்பொழுது இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஏங்குகிறாய். கவலைப்படாதே, உன் அலைச்சல்களை நான் காண்கிறேன். உன் கண்ணீரை என் துருத்தியில் வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் நான் நிச்சயம் பதிலளிப்பேன். என்னை விசுவாசித்து அரசாண்ட ராஜாக்களுக்கு சுற்றிலும் யுத்தமில்லாதபடிக்கு இளைப்பாற பண்ணினேன். உனக்கும் அப்படியே செய்வேன். உன் அங்கலாய்ப்புகள் எனக்கு தெரியும் என்பதை இன்று நீ தெரிந்து கொள். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் படுகிற வேதனையை நான் பார்க்கவே பார்த்து அவர்களுடைய கூக்குரலை நான் கேட்டேன். அவர்களை கானானில் இளைப்பாற பண்ண மோசேயை அவர்களுக்காக ஆயத்தப்படுத்தி அனுப்பினேன். அவர்களை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நடத்தி என் பலத்த கரத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தி வனாந்திரத்தில் அவர்களை பாதுகாத்து நடத்தினேன். நான் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து இளைப்பாற பண்ணினேன். இதையே உனக்கும் செய்வேன், கலங்காதே. எப்பொழுது என் நிலைமை மாறுமோ என்று புலம்பாதே. சீக்கிரத்தில் உன்னை இளைப்பாறுகிற காலத்தில் பிரவேசிக்க பண்ணுவேன். நீ யுத்தமில்லாமல் சுகித்திருப்பாய், எனக்குள் மகிழ்ந்திருப்பாய். ஜெபம். பரிசுத்த பிதாவே, என் அலைச்சல்களையும் கண்ணீரையும் நீர் கண்டதற்காக உமக்கு நன்றி. நீர் என்னை இளைப்பாற பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.